sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சந்திரன் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். குடும்பஸ்தானத்தில் குடும்பக்காரகன் சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீரும். ராசிநாதன் செவ்வாய் கேதுவுடன் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் சின்ன சின்ன விஷயங்கள் உங்களினுடைய குடும்பத்திலேயோ அல்லது உங்களினுடைய பூர்வ ஜென்ம கர்மாவினாலேயோ உங்களுக்கு மேன்மையும் நடக்கலாம், அதனால் பிரச்சனைகளும் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் சிவன் ஆலய வழிபாடுகள் செய்வது நல்லது சந்திராஷ்டம தினத்தில். ரிஷபராசி அன்பர்கள், சுக்கிரன் ராசியிலேயும் சந்திரன் 7ஆம் இடத்திலேயும் இருப்பது காதல் வாழ்க்கை உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இன்றைய நாளில் உங்களுடைய அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்களும், இந்த அரசு பணியில் உங்களுக்கு நீங்கள் கேட்டது கிடைக்கும் அளவுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு அதிகாரிகளிடத்தில் பெருமையும் பாசமும் கூடும். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மிதுனராசி நேயர்கள், மிதுனராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் இந்த மிதுனராசி நேயர்களுக்கு வேலை விஷயமாக அலைச்சல்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமும் தேவை. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோயினால் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்தாலும் பெரிதளவுக்கு பாதிப்புகளோ பயமோ தேவையில்லை. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அல்லது குடும்பத்தில் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் இன்று வெற்றியடையும். பல மாதங்களாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகளும் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் இருக்கும் குடும்ப விஷயத்தில். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பல நாட்களாக நீங்கள் முயன்று திருமண விஷயங்கள் நின்று போனதோ அல்லது ஒத்தி போனதோ இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதக பலனையே கொடுக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களும் மற்றபடி உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளும் தீர்வதற்கு வழி பிறக்கும். சிம்மராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்திலேயும் சுபங்கள் ஏற்படும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கலாம். இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை. இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் காலையில் வந்தாலும் கூட பகல் நேரத்திற்கு பிறகு இந்த பிரச்சனைகள் தீரும். இன்று அம்மன் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்தது. ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து போகலாம். இன்று காலை வேளையிலேயே விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் காரிய தடை விலகும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய கடன் முயற்சிகளும் வெற்றியை தரும். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்களும் உங்களுக்கு மனதிற்கு ஒரு நல்ல சந்தோஷத்தையும் தைரியத்தையும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. விருச்சிகராசி நேயர்கள், விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சின்ன சின்ன பிரச்சனைகளும் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில சுமைகள் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று பாரத்தை கொடுக்கும். தேவையில்லாத செலவுகள் உங்களுடைய நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ வந்து போகலாம். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று பல மாதங்களாகவே இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் குடும்ப சிக்கல்கள், சண்டைகள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் உங்களினுடைய முடிவுகள் மிகவும் மனதிற்கு திருப்தியாக இருக்கும். குடும்ப விஷயங்களில் எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவும் அமையும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பழைய நண்பர்களின் சந்திப்பு இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை தரலாம். ஒரு சிலருக்கு பிரயாணங்கள் மனதிற்கு இனிமையாகவும் சந்தோஷமாகவும் அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். பல ஆண்டுகளாகவே உங்களுக்கு இருந்து வந்த குடும்ப கஷ்டங்கள் மற்றும் உங்கள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதிலையும் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். பல மாதங்களாகவே இருந்து வந்த ஒரு குடும்ப சண்டைகள் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சொத்து தகராறுகள், சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமை மாறும். இன்றைய நாளில் கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாகவே இருக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த சங்கடங்களும் மாறலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் மனதிற்கு திருப்தி தரும்.
மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவே அமையும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதும் சில அலைச்சல்களும் உடல் ஆரோக்கியத்தில் சில பாதிப்புகளை கொடுக்கலாம். இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்கள் உறவினர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்கள் இன்று சோமவாரத்தில் முருகப்பெருமானையும் மற்றும் சிவனையும் வழிபாடு செய்யலாம்.